புள்ளியியல் வட்ட விளக்கப்படம் வரைதல் பயிற்சி, Statistics, draw pie chart exercise. ஆறாவது வினா, ஒரு கருத்து கேட்பில் அப்பகுதி மக்களால் விரும்பப்படும் உணவு வகைகள் பற்றிய விவரங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்விவரங்களுக்கு வட்ட விளக்கப்படம் வரைக. உணவு வகைகள் எண்ணிக்கை: காய்கறிகளை விரும்புவோர் 160, மாமிசத்தை விரும்புவோர் 90, காய்கறி கலவை 80 பேர், பழங்கள் 50 பேர், முளைக்கட்டிய தானியங்கள் 30 பேர், ரொட்டி 40 பேர். வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், சூத்திரம் பயன்படுத்துதல், மையக்கோணம் காணுதல், வட்ட விளக்கப்படம் வரைதல், விடை பகர்தல். ஒரு கூறின் மையக்கோண அளவை எப்படி கண்டுபிடிக்க போறோம்? கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு இன்டு 360. மொத்த மதிப்புனா என்ன? இந்த வினாவில அட்டவணையில உள்ள தரவுகளின் எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மொத்த மதிப்பு. 160, 90, 80, 50, 30, 40 கூட்டிட்டா 450. இப்ப மையக்கோணம் கண்டுபிடிக்க போறோம். மையக்கோணத்துக்கான ஃபார்முலா கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு இன்டு 360. இங்க மொத்த மதிப்பு 450, காய்கறிகள் 160, சிம்பிளிஃபை பண்ணா 128 டிகிரி. மாமிசம் 90, 90 பை 450 இன்டு 360 72 டிகிரி. காய்கறி கலவை 80, 80 பை 450 இன்டு 360 64 டிகிரி. பழங்கள் 50, 50 டிவைடட் பை 450 இன்டு 360 40 டிகிரி. முளைக்கட்டிய தானியங்கள் 30, 30 பை 450 இன்டு 360 24 டிகிரி. ரொட்டி 40, 40 பை 450 இன்டு 360 ஈக்குவல் டு 32 டிகிரி. இப்ப மையக்கோணங்கள் எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு வரவேண்டிய மதிப்பு 360. ஒரு வட்டத்தை வரைங்க. வட்டத்துல ஒரு ஆரத்தை கிடைமட்டமா குறிங்க. இதுல இருந்து 128 டிகிரி எடுங்க. இன்னொரு ஆரத்தை வரைங்க. அதுல இருந்து 72 டிகிரி வரைங்க. 64 டிகிரி ஒரு ஆரம், 40 டிகிரி ஒரு ஆரம், 24 டிகிரி ஒரு ஆரம். கடைசியா இருக்கிற வட்டக்கோண பகுதி ஆட்டோமேட்டிக்காவே 32 டிகிரியா மாறி இருக்கும். இதுல ஒவ்வொரு பகுதிகளையும் நம்ம ஒவ்வொரு வண்ணங்கள்ல வண்ணம் தீட்டலாம். காய்கறிகள் மஞ்சள், மாமிசம் ஆரஞ்சு, காய்கறி கலவை ரெட், பழங்கள் கிரீனிஷ் ப்ளூ, முளைக்கட்டிய தானியங்கள் கிரீன், ரொட்டி ப்ளூ. இப்ப இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற தரவுகளுக்கு ஒரு பை சார்ட்டை வரைஞ்சாச்சு.
ஏழாவது கணக்கு. இந்திய அரசாங்கத்திற்கு பல்வேறு வரி வருவாய் வழிகளிலிருந்து வரும் 1 ரூபாய்க்கான வருமானம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு வட்ட விளக்கப்படம் வரைக. வரி வருவாய் வழி: நிறுவன வரி 19 பைசா, வருமான வரி 16 பைசா, சுங்க வரி 9 பைசா, கலால் வரி 14 பைசா, சேவை வரி 10 பைசா, மற்றவை 32 பைசா. வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், சூத்திரம் பயன்படுத்துதல், மையக்கோணம் காணுதல், வட்ட விளக்கப்படம் வரைதல், விடை பகர்தல். ஒரு கூறின் மையக்கோண அளவை கண்டுபிடிக்கணும்னா கூறின் மதிப்பு பை மொத்த மதிப்பு இன்ட்டு 360. இங்க மொத்த மதிப்பு என்ன? எல்லா பைசாக்களையும் கூட்டுங்க. கூட்டிட்டா 100 பைசா. நிறுவன வரி 19, 19 பை 100 இன்ட்டு 360 68.4 டிகிரி. வருமான வரி 16, 16 பை 100 இன்ட்டு 360 57.6 டிகிரி. சுங்க வரி 9, 9 பை 100 இன்ட்டு 360 32.4 டிகிரி. கலால் வரி 14, 14 பை 100 இன்ட்டு 360 50.4 டிகிரி. சேவை வரி 10, 10 பை 100 இன்ட்டு 360 36 டிகிரி. மற்றவை 32, 32 பை 100 இன்ட்டு 360 115.2 டிகிரி. மொத்தத்தையும் கூட்டுனா 360. இங்கேயும் ஒரு வட்டத்தை தோராயமான ஆரத்துல நம்ம வரைகிறோம். ஒரு கிடைமட்ட ஆரத்தை வரைஞ்சு அந்த ஆரத்துல இருந்து 68.4 டிகிரி எடுக்கிறோம். மற்றொரு ஆரம் வரைகிறோம். திரும்பவும் 57.6 டிகிரி ஒரு ஆரம், 32.4 டிகிரி ஒரு ஆரம், 50.4 டிகிரி ஒரு ஆரம், 36 டிகிரி மற்றொரு ஆரம். கடைசியா மிச்சம் இருக்கிறது 115.2 டிகிரி அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இங்க நிறுவன வரி மஞ்சள், வருமான வரி ஆரஞ்சு, சுங்க வரி பிங்க், கலால் வரி கிரீனிஷ் ப்ளூ, சேவை வரி கிரீன், மற்றவை ஸ்கை ப்ளூ. அவ்வளவுதான். ஒரு பைச்சாட்டை வரைஞ்சு வண்ணமும் தீட்டியாச்சு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திப்போம்.